கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நவீன கிரேன்கள் இல்லை, புல்டோசர்கள் இல்லை, 3D modelling software கூட இல்லை. அப்படி ஒரு காலத்தில் நூற்றுக்கணக்கான டன் எடை உள்ள ராட்சத கற்களை 800 அடி உயர மலை உச்சிக்கு கொண்டு சென்று இன்று வரை அசைக்க முடியாத பிரம்மாண்ட கோட்டைகளை நம் முன்னோர்களால் எப்படி கட்ட முடிந்தது? ஆனால் இது வெறும் கட்டடக்கலை அதிசயம் மட்டுமல்ல. இந்த கோட்டைகளின் சுவர்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அறிவியல் ரகசியங்கள் இன்றைய நவீன பாதுகாப்பு தொழில்நுட்பங்களுக்கு சவால் விடுபவை. வாருங்கள், இந்தியாவின் கோட்டைகளுக்குள் ஒரு அறிவியல் பயணத்தை நாம் மேற்கொள்ளலாம். இந்திய மேப்பை எடுத்துக்கொண்டால் நூற்றுக்கணக்கான கோட்டைகள் நாடு முழுவதும் பரவி இருப்பதை காணலாம். ராஜஸ்தான் பாலைவனத்தில் இருந்து தமிழ்நாட்டின் மலை உச்சிகள் வரை ஒவ்வொரு கோட்டையும் ஒரு கதையை சொல்கிறது. ஆனால் அவை வெறும் மன்னர்களின் வெற்றிகளையும் போர்களையும் மட்டும் சொல்லும் கதைகள் அல்ல. அவை அந்த காலத்தின் தலை சிறந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளின் பொக்கிஷங்கள். கோட்டைகள் வெறும் பாதுகாப்பு அரண்கள் என்று மட்டும் நினைக்காதீர்கள். அவை அக்காலத்தின் மிகப்பெரிய அறிவியல் ஆய்வகங்களாக இருந்திருக்கின்றன. ஒவ்வொரு கல்லும், ஒவ்வொரு சுரங்கப்பாதையும், ஒவ்வொரு நீர்நிலையும் ஒரு அறிவியல் தத்துவத்தின் அடிப்படையில் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் கோட்டைகளின் கட்டடக்கலை மர்மங்கள், அவற்றின் நீர் மேலாண்மை ரகசியங்கள் மற்றும் எதிரிகளையே மிரள வைத்த ஒளியியல் தொழில்நுட்பங்கள் பற்றி ஆழமாக பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த பயணம் நம் முன்னோர்களின் அறிவாற்றலை கண்டு நம்மை வியக்க வைக்கும். ஒரு கோட்டையை கட்டுவதில் இருக்கும் மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? அதன் வலிமை. ஆயிரக்கணக்கான வீரர்களின் தாக்குதலையும் பீரங்கி குண்டுகளின் பலத்தையும் பல மாதங்கள் நீடிக்கும் முற்றுகையையும் அது தாங்கி நிற்க வேண்டும். இதற்கு சும்மா கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கினால் மட்டும் போதுமா? நிச்சயமாக போதாது. இங்குதான் நம் முன்னோர்களின் Engineering திறமை வெளிப்படுகிறது. தமிழ்நாட்டின் செஞ்சிக்கோட்டையை உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். மராட்டிய மாமன்னர் சத்ரபதி சிவாஜி இந்தியாவிலேயே யாராலும் ஊடுருவ முடியாத கோட்டை என்று இதை பாராட்டியிருக்கிறார். பிரிட்டிஷார் இதை கிழக்கின் ட்ராய் என்று அழைத்தார்கள். ஏன் அதற்கு இப்படி ஒரு பெயர் வர காரணம்? அதன் வடிவமைப்பு. 3 பெரிய மலைகளையும் 2 சிறிய குன்றுகளையும் இணைத்து சுமார் 12 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு முக்கோண வடிவில் இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கிறது. இதன் மதில் சுவர் அகலம் மட்டும் 60 அடி. அதையும் தாண்டி எதிரிகள் வர முடியாதபடி 80 அடி ஆழத்திற்கு ஆழமான அகழி வெட்டப்பட்டிருந்தது. இவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்பை செங்குத்தான மலைகளின் மேல் எப்படி எழுப்பினார்கள்? இதனுடைய ரகசியம் இதுதான்.
இன்டர்லாக்கிங் சிஸ்டம் எனப்படக்கூடிய பூட்டுதல் முறையில் பெரிய கற்களை ஒன்றோடு ஒன்று மிகச் சரியாக பொருந்துமாறு செதுக்கி புவியீர்ப்பு விசையை ஒரு பசை மாதிரி பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு கல்லின் எடை அடுத்த கல்லை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும். இதனால்தான் இரும்பை விட வலிமையான முறையில் கட்டப்பட்ட சுவர்களை வெளியிலிருந்து தாக்குவது மிகவும் கடினமாக அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. கோட்டைகள் கட்டப்பட்ட இடங்கள் வெறும் இராணுவ முக்கியத்துவம் மட்டும் வாய்ந்தவை அல்ல, புவியியல் ரீதியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. எதிரிகள் எளிதில் ஏற முடியாத செங்குத்தான பாறைகள், இயற்கையாகவே அமைந்த காடுகள் என எல்லாவற்றையும் பரிசீலித்துதான் தங்களுக்கு சாதகமாக கோட்டைகளை அந்த கால மன்னர்கள் கட்டியிருக்கிறார்கள், பயன்படுத்தியிருக்கிறார்கள். ராஜஸ்தானில் உள்ள மெஹ்ரான்கர் கோட்டை 150 மீட்டர் உயரமுடைய ஒரு மலையின் உச்சியில் கட்டப்பட்டிருக்கிறது. இது போன்ற கோட்டைகளை தாக்குவதென்பது பாதி கிணற்றை தாண்டுவதற்கு சமம். கோட்டைகளின் நுழைவாயில்கள் கூட சாதாரணமாக வடிவமைக்கப்படவில்லை. அவை வளைந்து நெளிந்து குறுகலாக அமைக்கப்பட்டிருக்கும் பாதையாக இருக்கின்றன. எதிரி படைகள் யானைகளை கொண்டு கதவுகளை முட்ட முயற்சித்தால் அந்த வளைவுகளில் அந்த யானைகளால் வேகமாக ஓடி வந்து தாக்க முடியாத அளவில் இந்த கட்டமைப்பு இருக்கிறது. மேலும் ஒவ்வொரு வாயிலுக்கும் இடையே இருக்கும் முற்றங்களில் கோட்டையின் மேலிருந்து வீரர்கள் எளிதாக தாக்குதல் நடத்தவும் முடியும். இது லேயர்டு டிஃபென்ஸ் எனப்படும் அடுக்கு பாதுகாப்பு முறையாக விளங்குகிறது. ஆக்ரா கோட்டை மற்றும் டெல்லி செங்கோட்டை போன்றவை பிறை நிலா வடிவில் யமுனை நதிக்கு அருகே கட்டப்பட்டிருக்கின்றன. இது ஒருபுறம் நீர் ஆதாரத்தை உறுதி செய்தாலும் மறுபுறம் எதிரிகள் தாக்குவதை இயற்கையாகவே இந்த நதிகள் தடுத்திருக்கின்றன. இது வெறும் கட்டடக்கலை அல்ல, இது ஒரு இராணுவ அறிவியல். இன்னும் கொஞ்சம் யோசித்து பார்த்தால் ஒரு கோட்டையை மாதக்கணக்கில் எதிரி படை வீரர்கள் முற்றுகையிட்டால் என்ன ஆகும்? உள்ளே இருப்பவர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும். அவர்கள் சரணடைவதை தவிர வேறு வழி இருக்காது. இந்த பலவீனத்தை நம் முன்னோர்கள் சரியாக அறிந்து வைத்திருந்தார்கள். அதனால்தான் கோட்டைகளுக்குள் ஒரு தன்னிறைவான நகரத்தையே உருவாக்கினார்கள். இதில் மிக முக்கியமானது நீர் மேலாண்மை. கோல்கொண்டா கோட்டை கிட்டத்தட்ட 400 அடி உயரமுள்ள ஒரு கிரானைட் மலையின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. இவ்வளவு உயரத்திற்கு குடிப்பதற்கும் மற்ற தேவைகளுக்கும் தண்ணீர் எப்படி கொண்டு செல்லப்பட்டது? இங்கேதான் அந்த கால ஹைட்ராலிக் Engineering நம்மை மிரள வைக்கிறது. மழைநீர் சேகரித்து அதை ராட்சத தொட்டிகளில் சேமித்து சுடுமண்ணால் செய்யப்பட்ட குழாய்கள் மூலம் கோட்டையின் ஒவ்வொரு பகுதிக்கும் விநியோகம் செய்திருக்கிறார்கள். செஞ்சிக்கோட்டையில் உள்ள கல்யாண மகால் என்ற 8 அடுக்கு கோபுரத்தின் உச்சி வரை தண்ணீர் கொண்டு செல்ல சுடுமண் குழாய்கள் பதிக்கப்பட்டிருந்தன. இன்னும் யோசித்து பாருங்கள், எந்த மோட்டார்களும் இல்லாத காலத்தில் அழுத்த வேறுபாடுகளையும் புவியீர்ப்பு விசையையும் மட்டும் பயன்படுத்தி இத்தகைய அற்புதத்தை அவர்கள் நிகழ்த்தி இருப்பது ஆச்சரியமான விஷயம். பல கோட்டைகளில் பாறைகளை குடைந்து பிரம்மாண்டமான குளங்களும் கிணறுகளும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ராஜஸ்தான் கோட்டைகளில் பாவோலி எனப்படும் படிக்கட்டு கிணறுகள் மிக பிரபலம். இவை வெறும் தண்ணீர் தொட்டிகள் அல்ல. இவை நிலத்தடி நீராதாரத்தை பாதுகாத்து வெப்பமான காலநிலையில் நீரை ஆவியாக்காமல் தடுப்பதற்கான ஒரு அறிவியல் அமைப்பாக செயல்பட்டிருக்கிறது. இந்த நீர்நிலைகள் பல மாதங்கள் முற்றுகை நீடித்தாலும் கூட கோட்டையில் உள்ள பல்லாயிரக்கணக்கான மக்களின் உயிரை காக்கும் ஜீவ ஆதாரமாக விளங்கியிருக்கின்றன. அடுத்ததாக ரகசிய சுரங்கப்பாதைகள் கோட்டைகளின் தமனி போல் செயல்பட்டிருக்கின்றன. எதிரிகளால் கோட்டை முற்றுகையிடப்பட்டால் அரச குடும்பத்தினரும் முக்கிய வீரர்களும் தப்பிச் செல்வதற்கும் வெளியிலிருந்து உணவு மற்றும் ஆயுதங்களை கொண்டு வருவதற்கும் இந்த ரகசிய சுரங்கப்பாதைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த சுரங்கங்களை கட்டுவது சாதாரண விஷயம் அல்ல. மேலே பல லட்சம் டன் எடையுள்ள கோட்டை இருக்கும்போது அதன் அடித்தளத்தை தொந்தரவு செய்யாமல் பல கிலோமீட்டர் நீளத்திற்கு சுரங்கங்களை வடிவமைப்பது என்பது சிவில் இன்ஜினியரிங்கின் உச்சம் தொட்ட விஷயம். இந்த சுரங்கங்களின் வாயில்கள் யாருக்கும் சந்தேகம் வராதபடி கோவில்களிலோ தானிய கிடங்குகளிலோ அல்லது சாதாரண சுவர்கள் போலவோ மறைக்கப்பட்டிருந்தன. கோட்டையின் ஒவ்வொரு அங்குலமும் எவ்வளவு கச்சிதமாக திட்டமிடப்பட்டு ஒரு நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த சான்று. ஒரு கோட்டையின் பாதுகாப்பு என்பது அதன் சுவர்களின் வலிமையில் மட்டும் இல்லை, எதிரிகளின் வருகையை எவ்வளவு விரைவாக கண்டுபிடிக்கிறோம் என்பதிலும் இருக்கிறது. இதற்கு நாம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு சூப்பர் தொழில்நுட்பம்தான் அக்கௌஸ்டிக்ஸ், அதாவது ஒலியியல். இதற்கு மிகச்சிறந்த உதாரணமும் இருக்கிறது. ஹைதராபாத்தில் இருக்கிற கோல்கொண்டா கோட்டை, இந்த கோட்டையின் பிரதான நுழைவாயிலின் கீழ் நின்று நீங்கள் ஒரு முறை கைத்தட்டினால் அந்த ஒலி சரியாக 300 அடி உயரத்தில் கோட்டையின் உச்சியில் இருக்கும் தர்பார் மண்டபத்தில் மிக தெளிவாக கேட்கும். இது எப்படி சாத்தியம்? இது எதேச்சையாக நடந்த ஒரு விஷயம் அல்ல. நுழைவாயிலில் உள்ள வளைவுகளும் மண்டபத்தின் குவி மாடங்களும் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் ஒளியை பிரதிபலித்து அதை மிகச் சரியாக மேலே கொண்டு சென்று குறிப்பிட்ட இடத்தில் அந்த ஒளியை ரிஃப்ளெக்ட் செய்திருப்பது ஒரு அறிவியல் கட்டமைப்பு தான். இதை ஒரு கச்சிதமான ஏர்லி வார்னிங் சிஸ்டம் என்று சொல்கிறார்கள். வாசலில் எதிரிகள் வந்தவுடன் காவலர் ஒருவர் கைத்தட்டினால் போதும், நொடியில் அரசருக்கு தகவல் சென்றுவிடும். ஒலி அலைகளின் இயற்பியலை முழுமையாக புரிந்து கொண்டு அதை ஒரு பாதுகாப்பு அம்சமாக, தொழில்நுட்பமாக மாற்றிய அறிவியலின் வெற்றி இதில் அடங்கி இருக்கிறது. இதேபோல கோட்டையின் சுவர்களும் கண்காணிப்பு கோபுரங்களும் எதிரிகளின் நடமாட்டத்தை எளிதில் அறியும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தன. செஞ்சி கோட்டையில் எதிரிகள் எளிதில் உள்ளே நுழைய முடியாதபடி ஒரு இழுவை பாலம் இருந்தது. ஆபத்து காலத்தில் அந்த பாலத்தை அகற்றிவிட்டால் ஆழமான அகழியை தாண்டி யாரும் உள்ளே வர முடியாது. இதே போன்ற கட்டமைப்பை வேலூர் கோட்டையிலும் நாம் காண முடியும். கோட்டையின் சுவர்களில் ஆங்காங்கே துளைகள் இடப்பட்டிருக்கும். உள்ளிருந்து வெளியே பார்ப்பதற்கு வசதியாகவும் வெளியிலிருந்து உள்ளே அம்பு எய்வதற்கு கடினமாகவும் இந்த துளைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கும். பீரங்கிகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு கோட்டையின் கொத்தளங்கள் பீரங்கிகளை வைத்து தாக்குவதற்கு ஏற்றவாறு வலுப்படுத்தப்பட்டன. ராஜபுத்திர மன்னர்களின் கோட்டைகளில் ஐரோப்பிய பொறியாளர்களே வியக்கும்படியான இராணுவ தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் அந்த காலத்திலேயே போர் தந்திரங்களையும் ஆயுதங்களின் அறிவியலையும் கட்டடக்கலையுடன் இணைத்ததற்கான சாட்சிகளாக இருக்கின்றன. சரி, இவையெல்லாம் பழங்கால தொழில்நுட்பங்கள். இன்று லேசர்கள், ட்ரோன்கள், செயற்கைக்கோள்கள் என பாதுகாப்பு தொழில்நுட்பம் எங்கேயோ போய்விட்டது. அப்படியானால் இந்த கற்கோட்டைகளுக்கும் இன்றைய நவீன பாதுகாப்புகளுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், தொழில்நுட்பம் மாறினாலும் கூட அடிப்படை கொள்கைகள் இன்னும் அப்படியே தான் இருக்கின்றன. அன்று கோட்டைகளை பாதுகாக்க அகழி, வெளிச்சுவர், உட்சுவர், அரண்மனை என அடுக்கு பாதுகாப்பு லேயர்டு டிஃபென்ஸ் முறையை பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்று கம்ப்யூட்டரையும் தகவல்களையும் பாதுகாக்க நாம் என்ன செய்கிறோம்? அதே அடுக்கு பாதுகாப்பை தான் பின்பற்றுகிறோம். ஃபயர்வால் என்பது முதல் அடுக்கு, பாஸ்வேர்டு என்பது இரண்டாவது அடுக்கு, 2 ஃபேக்டர் ஆதென்டிகேஷன் என்பது மூன்றாவது அடுக்கு. தொழில்நுட்பம் வேறாக இருந்தாலும் கான்செப்ட் ஒன்றுதான். அன்று கோட்டைகளை உயரமான மலைகளின் மீது கட்டி சுற்றியுள்ள பகுதிகளை கண்காணித்தார்கள். இன்று நாம் ரேடார் நிலையங்களையும் தொலைத்தொடர்பு கோபுரங்களையும் உயரமான இடங்களில் நிறுவுகிறோம். இதன் நோக்கம் ஒன்றுதான், கண்காணிப்பு. அன்று முற்றுகை காலங்களில் தாக்கு பிடிப்பதற்காக கோட்டைகளுக்குள் நீர் மற்றும் உணவு தானிய கிடங்குகளை அமைத்தார்கள். இன்று போர்க்களங்களில் அல்லது அவசர காலங்களில் அரசாங்கத்தின் முக்கிய செயல்பாடுகள் தடைபடாமல் இருப்பதற்காக பூமியின் அடியில் பங்கர்கள் அல்லது தன்னிறைவான பாதுகாப்பு மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன.
ஆகவே நம்முடைய முன்னோர்கள் கற்களை கொண்டு உருவாக்கிய அதே பாதுகாப்பு தத்துவங்களைத்தான் நாம் இன்றைக்கு சிலிக்கான் சிப்புகளையும் மென்பொருள்களையும் கொண்டு டிஜிட்டல் உலகில் செயல்படுத்தி வருகிறோம். ஒரு விதத்தில் பார்த்தால் இந்த கோட்டைகள் தான் இன்றைய நவீன இராணுவ உத்திகளுக்கும் பாதுகாப்பு அம்சங்களுக்கும் அடித்தளமிட்ட அறிவியல் பாடப்புத்தகங்கள். அடுத்த முறை நீங்கள் ஒரு கோட்டையை பார்க்கும் பொழுது அவற்றை வெறும் சுற்றுலா தலங்களாக அல்லது சிதைந்த கற்களின் குவியலாக பார்க்காதீர்கள். அவை நம் முன்னோர்களின் அறிவுத்திறன், அறிவியல் பார்வை மற்றும் தொழில்நுட்ப திறனின் அழியாத சின்னங்கள் என்பதையும், ஒளியியலின் இயற்பியல், திரவங்களின் இயக்கவியல், கட்டமைப்புகளின் பொறியியல் என கலந்த அறிவியலோடு இந்த பிரம்மாண்ட கட்டமைப்புகளை உருவாக்கியுள்ளதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கோட்டைகள் வெறும் மன்னர்களின் அதிகார சின்னங்கள் அல்ல, அவை இந்தியாவின் அறிவியல் வரலாற்றின் மௌனமான சாட்சிகள். இந்த சுவர்களுக்குள் இன்னும் எத்தனையோ ரகசியங்கள் புதைந்து கிடக்கின்றன. இதை இனிவரும் தொடர் ஆய்வுகள் தான் வெளிக்கொணர வேண்டும். இதுபோன்று வேறு என்னென்ன வரலாற்று அறிவியல் மர்மங்களை நீங்கள் அறிய விரும்புகிறீர்கள் என்பதை அல்லது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பதை கமெண்டில் குறிப்பிடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்து வரும் வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.